வணக்கம் சார். நாங்கள் சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து வரோம் சார்.
வணக்கம் சரி.
இப்போ நீங்கள் சவுக்கை எவ்வளோங்க சார் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
4 ஏக்கர் சார்.
4 ஏக்கர். இப்போ இதில் என்ன மாதிரி பிரச்சனைகள் சார் வருது? என்ன மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க?
பிரச்சனைகள் வந்து கன்று போட்டதுலேருந்து பில்லு தாங்க பெரிய தொல்லை.
களைகள் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ஆமாம், அது அந்த களையை வந்து முதல்ல தண்ணி விட்டு பாத்தி பாத்தி பிடிச்சி தண்ணி விட்டு அதில் களையை முளைக்க விட்டு, ஆனால் களை அதில் விட்டோம்னா களைக்கொல்லி களையை அழித்தோம்.
ம் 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 ம்.
அப்படி அழித்தோம். கன்று போட்டதுக்கு பிறகு அப்புறம் மறுபடியும் களை. அப்புறம் அதுக்கு இந்த 4 ஏக்கர் அப்புறம் வெட்டினேன்.
களை வெட்டினீங்க அதுக்கப்புறமேட்டுக்கு. ம்.
இந்த 4 ஏக்கருக்கும் 120 ஆள்
களை வெட்டுறது ஆ ஆ.
ஆகுது. அப்புறம் திரும்ப அதை அப்புறம் வெட்டி விட்டு பார்த்தோம்னா திரும்பவும் வரும்.
திரும்பவும் கொடுத்துக்கும் களை வெட்டும்.
சரி, கண்ணு உயர போயிட்டுனா விட்டுடலாங்கிறாங்களேன்ட்டு மறுபடியும் ஒரு களை, அதே 120 ஆள்.
ம் ம். 120 ஆள் களை வெட்டுது.
ஆமாம், மறுபடியும் அதே போல் களை.
ம் ம்
இப்போ இருக்கிற புல்லுலாம் 3 ஏடு களை வெட்டி தாங்க இந்த புல்லு இப்போ இருக்கு.
ம்
மறுபடியும் களை 3 ஏடு களை வெட்டிருக்கேன். 300லேருந்து 360 ஆள் வரைக்கும் வெட்டேன்.
ம். செலவு எவ்வளோங்க சார் ஆகுது ஒரு டைம் களை வெட்டணும்னு?
1 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவாகுது களை வெட்டு.
செலவாகுது களை வெட்டணும்னா.
இதுக்கு நான் வந்து குறைச்சலாம் 1,20,000 ரூபா கொடுத்தேன்.
ம். சரி.
வடை, டீ, போக்குவரத்து மற்றெல்லாம் அதெல்லாம் செஞ்சு தொட்டு தான் இந்த கண்ணு இந்த அளவுக்காவது வந்தது.
ஆ
இல்லைன்னா வந்திருக்காது.
ஆ.
ஒருத்தர் சரியாக களை வெட்டாமல் பாருங்க, அப்படியே அந்தாண்ட அழிஞ்சே போச்சு.
அழிஞ்சே போயிடுச்சு, ஃபுல்லாக அழிஞ்சு.
அழிஞ்சு.
இப்போ இந்த களைகளை எடுக்கிறதுக்கு திரும்ப நீங்கள் அடுத்து என்னங்க முயற்சி பண்ணீங்க?
அடுத்தபடி களைக்கொல்லி அடிக்கலாம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம்
ஆள் அதிகமாக சம்பளம் போகுது, வேலை ஆகலை, அதால் களைக்கொல்லி அடிக்கிறது தான் முடிவு பண்ணிட்டோம்.
ம் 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 ம்
எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், அவர் உண்மையாகவே வெண்ணக்கொண்டான்லேருந்து ஒருத்தர், இந்த மாதிரி செலாலில் ஒரு சுசீலா இது கிளி இருக்குது, அதில் கொடுக்குறாங்க மருந்து, வாங்கிட்டு வந்து நீங்கள் அடிங்க அப்படின்னு சொன்னார்.
ம் ம் ம்
அவர் பேச்சை கேட்காமலேயே நம்ம பாட்டு களை வெட்டிக்கிட்டே இருந்துட்டேன்.
ம்
அப்புறம் திரும்ப அது உண்மை அது.
ம்
அப்புறம் வந்து அப்புறம் மறுபடியும் திரும்ப அங்கேயே தான் நம்ம கேட்போம்னு சொல்லி அப்புறம் பார்த்து ஒரு நாள் அங்கேருந்து விசாரித்தேன்.
ம் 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 ம்.
அது மருந்து தரோம் அடிங்க, களைக்கொல்லி கண்ணுக்கு பாதிப்பு இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை, அதால் அடிங்கன்னு சொன்னாங்க.
கண்ணுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ம் ம்.
அதுதான் செஞ்சது.
படிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இப்போ வந்து இந்த களைக்கொல்லி ஒரு ஏக்கர் அடிக்கிறாங்க.
ம்.
அடித்து இதில் கண்ணு பாதிக்காமல் செத்து போயிடுச்சு, பில்லுலாம் செத்து போச்சுன்னா பூராவும் அடிக்கிறது தான்.
நல்ல ஒரு ரிசல்ட். ம் ம்
ஆனால் மரம் அது ஓரளவு நல்ல வளர்ச்சி அடைகிற வரைக்கும் ஒரு 7 2 ஏழு அடிச்சிடுறாங்க.
ம். பொதுவாக இப்போ களைக்கொல்லி என்னங்க ஐயா, நம்ம வந்து கன்று போடுறதுலேருந்தே களைக்கொல்லி அடிக்கலாங்க ஐயா.
அது அது ஏமாந்து தாங்க அது மாதிரி களை வெட்டியாச்சு.
எப்படின்னா வச்சுக்கோங்க ஐயா, இப்போ நம்ம வந்து கான் எடுத்து வச்சுருப்போங்க ஐயா.
ஒரு ஏக்கர், இப்போ ஒரு ஏக்கர் இருக்குன்னா ஒரு ஏக்கரில் ஏர் ஓட்டி கான் எடுத்து வச்சிருப்போம்.
ம். ம்.
கான் எடுக்கும் போதே 3ஆம் நாள் களைக்கொல்லின்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த களைக்கொல்லி அடிக்கும் போது என்ன பண்ணும்னா ஒரு 80% பில்லு வந்துட்டு முளைக்க விடாம அதை தடுத்துரும்.
ம். ம்.
பில்லே முளைக்காது, 80% புல்லு முளைக்காது.
ம். ம்.
15 நாளைக்கு அப்புறம் என்ன பண்ணும்னா அந்த 20% புல்லு எதுத்தியாவது ஒரு புல்லு முளைக்கும்.
ம்.
அப்போ என்ன பண்ணணும்னா 15ஆம் நாள் களைக்கொல்லி அடிக்கணும்.
ம்.
அடித்தோடனே வந்துட்டு பெரும்பகுதி ஃபுல்லாக எல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும்.
ம்.
இந்த மாதிரி களைக்கொல்லி அடிக்கிறதுனால தான் அடிக்கும்போது என்ன பண்ணணும்னா நமக்கு ஆள் செலவும் மிச்சம், நமக்கு அலைச்சலும் மிச்சம்.
ம். ம்.
இப்போ ஒரு 2-3 ஆள் இருந்தால் போதும், ஒரு ஏக்கருக்கு 2 ஆள் இருந்தால் போதும், ஒரே நாளில் களைக்கொல்லி அடித்து முடிச்சிடலாம்.
ம். ம்.
மொத்தமே ஒரு 1500 2000 செலவில் களைக்கொல்லி அடித்து முடிச்சிடலாம், முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும். 2000 ரூபாய் முடிஞ்சிடும். ம்.
நம்ம இவ்வளோக்கு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க ஐயா.
இல்லை, இது நிறைய செலவு, இந்த கலையில் ரொம்ப நிறைய செலவு பண்ணிவிட்டேன்.
ம் ம்
எல்லாம் கூட என்னோட களைக்கொல்லி அடித்து ஆரம்பத்துலேருந்து கட்டுப்படுத்திருக்கான்.
அடித்து நல்லா கண்ட்ரோலில் வச்சுருக்கோம்.
அது எப்படி இருந்தாலும் கண்ணு பாதிக்குமோங்கிற ஒரு பயத்தில் நான் வந்து அதுக்கு வேற என்ன அடிக்காம இருக்கேன்.
ம் ம்
கலையை அடிக்கணும்.
அதாங்க, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கு.
ஆமாம்.
இது எல்லாருக்குமே போய் சேரணுன்றதுக்காக தான் இப்போ இந்த ஒரு வீடியோ நம்ம எடுத்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் எடுத்துட்டு இருக்காங்க.
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம். சரியா போச்சு. ஆ
பார்த்துட்டு இந்த பில்லு எப்படி இருக்குன்றதை பார்த்து ஒரு வீடியோ இதோட எடுத்து போட்டுருவாங்க.
சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
சரி, ஓகேங்க, நன்றிங்க.
போயிட்டு
சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து வரேன் சார்.
நல்லா
இப்போ களைக்கொல்லி அடித்து எத்தனை நாளுங்க சார் ஆகுது?
2 நாள் ஆகுதுங்க.
ம்
2 நாளில் நல்ல ரிசல்ட் தெரியுதுங்க.
நல்ல ரிசல்ட் தெரியுது.
காஞ்சிருக்கு, காஞ்சிருக்கு, புல்லு காஞ்சிட்டு இருக்குது.
பில்லு நல்லாவே காஞ்சிருக்கு. ம் 15 நாள் பார்க்கும்போதெல்லாம் பில்லுலாம் சுத்தமாக காஞ்சி போயிடும்.
ம், தேவலாம். ஆயிரம் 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 ஆயிரம்.
ம்
ரொம்ப சந்தோஷம்.
இதனால் இப்போ என்ன சார் சொல்ல வரீங்க களைக்கொல்லி அடிச்சு?
இதனால வந்து களைக்கொல்லி ஆள் சம்பளம் அதிகமாக போகுது, இது களைக்கொல்லி கம்மியாக போகுது.
ம் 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 ஆ களைக்கொல்லி தான் பெஸ்ட்.
அதனால் களைக்கொல்லியே அடிக்கிறது தான் சிறந்தது அடிக்கிறது.
சரிங்க சார்.
நான் வந்து கண்ணு வீணாக போடுமான்னு பயந்துக்கிட்டு நான் அடிக்காமல் இருந்தேன்.
ம் ஆனால் கண்ணுக்கெல்லாம் இப்போ எந்த பாதிப்பும் இல்லை, நல்லா தான் இருக்கு.
இப்போ கண்ணு பாதிப்பு இல்லை, பாதிப்பு இல்லை, நல்லா தான் இருக்குது, நல்லா தாங்க இருக்கு. ம், ரொம்ப நன்றி, நன்றி, வணக்கம்.
ம் சரி, ஓகேங்க சார், நன்றிங்க சார். வணக்கம்.